எல்லோருக்கும் என் வணக்கம். Congratulations on assembling in Madurai to reaffirm and state the success of the right to information, despite its very desperate situation now with the attacks on it. It's wonderful that all of you are getting together in Madurai. And it's important that we reassert the right to question and the right to demand accountability and answers, because it's fundamental to democracy. உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு தமிழ் கொஞ்சம் சரியா பேசலைன்னா எனக்கு கொஞ்சம் மன்னிச்சுடுங்க. ஏன்னா தமிழ்ல பேசுறதே இல்லை நானே. இந்த நார்த் இந்தியால இருந்து எல்லாம் இந்த ஹிந்தி இல்லைன்னா இங்க இருக்க ராஜஸ்தானி தான் பேசுறேன். அதனால தமிழ் தப்பா பேசுனதுனால மன்னிச்சுடுங்க. உங்க எல்லோருக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அது வந்து இந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம எல்லாரையும் அட்டாக் பண்றதுல போகுது, டெமோக்ரஸில அட்டாக் இருக்க போறது, நம்ம ப்ரொஃபஷனல் அட்டாக் இருக்க போறது. RTI வந்து டெமோக்ரஸிக்கு பெரிய டூல். அது அதை வந்து நீங்க வந்து அதை வந்து நீங்க யூஸ் பண்றீங்கோ, அது எல்லார்கிட்டயும் எடுத்துன்னு போறீங்கோ, அதை வந்து அலைவா வச்சிருக்கீங்கோ, அது பெரிய சமாச்சாரம். அதனால என்னுடைய நன்றி. ஏன்னா 30 வருஷம் முதல்ல நாங்க எல்லாரும் ஏழைகள் எல்லாம் போய் ஜோலியில வந்து அது பணம் கொடுக்கறன்றது பேரு ஒரு அஜிடேஷன், ஒரு போராட்டம் போட்டோம். அந்த போராட்டத்தினால ஒரு சட்டம் பண்ணித்தா, அந்த சட்டத்துல வந்து நம்ம எல்லோருக்கும் நல்லதுக்காக ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை பார்த்து எல்லாரும் இந்த பவர்ஃபுல்லா இருக்கவா எல்லாரும் நம்ம மேல சீஃப் மினிஸ்டர்ஸோ சீஃப் செக்ரட்டரிஸோ கவர்மெண்ட்லயோ பிரைம் மினிஸ்டரோ யாரும் உள்ளோரும் பார்த்து அது நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தப்பு தண்டா பண்ணி நம்ம பணம் எல்லாம் எடுத்து வேற வேற இடத்துல போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா போயிடுது. அதனால இந்த அட்டாக் நம்ம மேல வந்திருக்கு. அதை வந்து நம்ம ஒண்ணு மாத்திரம் நம்ம மறக்கவே முடியாது. இப்ப வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து சொல்றது நம்ம எல்லாம் சாவரின்னு சொல்றது. சாவரின்னா நம்ம பாஷையில இறையன்மைன்றது. அந்த இறையன்மைனா அதை இறையன்மைன்னு சொல்லிட்டா போறது, அதை போருமா? அதை வந்து நம்ம பண்ண வேண்டாமா? அது எப்படி பண்றது? அது ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து தான், அந்த சட்டம் தான் நமக்கு ஒரு வழி காமிச்சிருக்கு. அந்த வழி என்னன்னா, அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்ளிகேஷன்ல வந்து நம்ம எல்லாரும் நம்ம சாவரன்டி, நம்ம இறைமையை நம்ம வந்து பண்ணி அதை வந்து ஸ்தாபித் பண்றோம். அதை வந்து நம்ம சொல்றோம். சொல்லிட்டு அவ கிட்டேருந்து பெரிய ஒரு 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 அவ மேல ஒரு ஒரு பிரஷர் ஒண்ணு வந்திருக்கு. இந்த மக்கள் போராட்டம், அப்புறம் மக்கள் சட்டம், இந்த மக்களுடைய இயக்கம் எல்லாம் சேர்ந்துதான் இந்த RTI. அதனால இந்த RTI நீங்க எல்லாம் இப்போ உயிரோட வச்சிருக்க தொட்டு ரொம்ப என்னுடைய என்கிட்ட இருந்து நன்றி. அதை வச்சு அதை மாத்திரம் உயிரோட மாத்திரம் இல்ல, அது இப்ப வந்து DPDPA ஒரு சட்டம் வந்திருக்கு. அந்த சட்டம் வந்து நம்ம ரைட்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்காக வந்திருக்கு. அப்ப அதுக்கிட்டயும் அதுக்கு பெரிய பெரிய இப்ப போராட்டம் போடி ஆகணும். நீங்க அந்த போராட்டம் ஆரம்பிங்கோ, நாங்க எல்லாம் உங்களோட கூட சேர்றோம். வந்து இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து இந்த நான் வந்து ஏன் வர முடியலன்னா, என்னுடைய வீட்டுக்காரருக்கு வந்து உடம்பு நன்னால, கோவிடுக்கு அப்புறம் ரொம்ப உடம்பு நன்னால அது போயிடுத்து. அவரை விட்டுட்டு என்னால வர முடியல. இல்லைன்னா நான் அவங்களோட மதுரையில இருப்பேன் இன்னைக்கு. நான் வந்து இன்னும் ஒரு ரிக்வெஸ்ட் எண்ட்ல என்னன்னா, இந்த RTI மியூசியம்னு அருண் கச்சேரிக்கம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அது பண்றதுல எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, அது நீங்க வந்து ஒரு RTI museum தமிழ்நாட்டுல கூட பண்ணுங்க. நீங்க எத்தனை அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கீங்கோ, உங்களுடைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டுறணும். இது வந்து ஏன்னா இந்த டெமோக்ரஸிய உயிரோடு வைக்கிறதுக்கு இது தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அதை நம்ம வந்து எல்லார் எதிரையும் எப்படி காமிக்கிறோம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு. அதனால அந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் சாதாரணமா பண்றது வந்து நம்ம RTI, அதை வந்து நீங்க வைங்கோ. நாங்க all of you, I wish you all the very best of luck. என்கிட்ட இருந்து என்னுடைய குட் லக், என்னுடைய குட் விஷஸ், என்னுடைய சாலிடாரிட்டி, என்னுடைய ரெவல்யூஷனரி கிரீட்டிங்ஸ், என்னுடைய எல்லாம் உங்களுக்கு. நீங்க நன்னா இந்த மீட்டிங்கை நடத்துங்கோ. எனக்கு நான் வராததுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு வந்து என்னுடைய அப்பாலஜிஸ், வந்து ரொம்ப சாரி, என்னால வர முடியல. ஆனா எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த மூவ்மெண்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு சக்தி கொடுப்பீங்கோ, அதை வந்து நேர எடுத்துன்னு போவீங்கன்னு ஒரு மாதிரி இருக்கு எனக்கு மனசுல. நிக்கில் வந்திருக்கான். நிக்கில் வந்து இன்னும் உங்ககிட்ட பேசுவான். அவன் வந்து ஆங்கிலத்துல பேசுவான். நான் தமிழ் நாட்டுல பிறந்தவோ, ஆனா நான் தமிழ்நாட்டுல இருந்தவே இல்லை. நான் வந்து வெளியூர்னா என்ன, நார்த் இந்தியா, டெல்லி, ராஜஸ்தான், இந்த மாதிரி இருந்திருக்கேன். தமிழ் தப்பா இருந்தா மன்னிச்சுடுங்கோ. உங்க எல்லாருக்கும் என்னுடைய ரெவல்யூஷனரி கிரீட்டிங்ஸ்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.